Hi hello viewers, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to AGASMA health care. நீங்கள் நம்ம எதை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு trekking வீடியோ தான். சதாசிவ கோணையோட trekking வீடியோ. இது எங்கே இருக்குன்னா ஆந்திர பிரதேஷில் புத்தூர் என்ற இடத்துல இருக்குது இந்த சதாசிவ கோணை. இங்கே லைஃப்பில் ஒரு முறையாச்சும் வந்துடணும். நல்ல இயற்கையான இடம், இயற்கையான சூழல், இயற்கையான மனிதர்கள். நீங்கள் பாருங்கள் வீடியோவில் எவ்வளோ பனி படர்ந்த மலைகள்லாம் இருக்குன்னு. நல்லா பார்க்குறதுக்கு கண் குளிர்ச்சியான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ந்து போகலாம். ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் ஃபுட்டு எடுத்துகிட்டு போக சொல்ல நீங்கள் இங்கேருந்தே எடுத்துகிட்டு போயிடணும். அங்கே எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறதோ இல்லை வெளியவே வாங்கிட்டு போகிறதோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு மேலே போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த எதனா வேஸ்ட் இருந்ததுன்னா அதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு கீழே தாந்து போட்டுருங்க. ஏன்னா மேலே அசுத்தமெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா இயற்கையாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. வீடியோக்குள்ளே பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அடிவாரத்துக்கு வந்தாச்சு. சதாசிவ கோணையோட மலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கள். ஐநூறு வருஷத்து பழமையான ஆலமரம் இது. தென் இங்கே ஒரு சின்ன ஓடை போகுது. அதில் நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு மூஞ்சி மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்குது சின்னதாக, கீழே sivan கோயில். அது வந்து கும்பிட்டுட்டு நம்ம எதனா ஃபுட்டு எதனா வாங்குறதுனா சின்ன கடை தான் இருக்கும். ஒரு சில நேரத்தில் கடை கூட இருக்காது. எதனா நம்ம வெளியேருந்தே வாங்கிட்டு வந்துடணும் மோஸ்ட்லி. எதனா வாங்குறதுனா வாங்கிட்டு இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இது சிங்கிள் மலை தான். ஆனால் இதில் வந்து எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இதில் வந்து இப்போது நம்ம வெள்ளங்கிரி மலை ஏற சொல்ல திருநீறு மலை, மூங்கில் காடு, சந்தன மலை, இது மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்போம். அது மாதிரி இங்கே வந்து நீங்கள் எல்லாமே ஃபீல் பண்ணலாம் ஒரே மலையிலேயே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மூங்கில் காடு, மூங்கில் காடு ஏரியா. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக மூங்கில் மரங்கள், மீதி மரங்களும் இருக்கும். இது வந்து ஒரு நெல்லிக்காய் மரம், காட்டு நெல்லிக்காய். டேஸ்ட்டும் நல்லா தான் வந்து நீங்கள் பறித்து வேணும்னா சாப்பிட்டு பாருங்கள். இல்லை கீழே நிறைய விழுந்திருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது நெல்லிக்காய். அந்த பித்த பித்தத்தை தணிக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும் உடம்புக்கு. வாங்க அப்படியே தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
இது கொஞ்சம் அடர்த்தியான காடு தான். நாங்கள் போனதே பகல் டைமில், காலையில் ஏழு மணிக்கு ஏறினோம். மேலே போயிட்டு குளிச்சுட்டு, ரெண்டு அருவி போகுது மேலே, குளிச்சுட்டு சாப்பிட்டு கீழே இறங்கிறதுக்குள்ளே ஈவினிங் ஆயிடுச்சு, சாயந்திரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது நாங்கள் பகல் டைமில் எடுத்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியே வந்து வேறு வேறு லைட்டு, இது வந்து அடர்த்தியான காடுன்றதுனால உள்ளுக்குள்ளே வந்து வேறு வெளிச்சம் இருக்குது. கொஞ்சம் மேகங்க மூட்டம் வந்துச்சுனாவே காடே வந்து ஒரு இருட்டாகிடும். போகிற வழியும் அந்தளவுக்கு கிளியராக தெரியாது. பூச்சிங்க எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து மத்தியான வேலை, ம மத்தியானம் பன்னெண்டு ஒன்று இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சன்லைட்டு இது. ஏன்னா இது மேலே உச்சின்றதுனால கொஞ்சம் சன்லைட் அதிகமாக இருக்குது.
ஆமாம், அருவி டவுன் தான் ஒரு என்ட்ரோ
திரும்பி நம்ம டவுனில் இறங்கி நடக்கணும். டவுனில் இறங்கி நடத்தால் தான் அந்த அருவி, ரெண்டு அருவி வரும்.
ஆனால் இதெல்லாம் நம்ம ஏறி வந்த போது இந்த மலையில் அந்த பாருங்க, அதை நான் காட்டுறேன் பாருங்க.
அந்த அருவியை நீ இப்போ தொடர்ந்து பார்க்கலாம்.
ஆ, அதோட இது இதுதான்.
இது வந்து கொஞ்சம் அடர்த்தியான காடு. எல்லா வழிகளுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து சிங்கிளாக வந்து இங்கே வந்து மாட்டிக்காதீங்க. யாருன்னா கூட தெரிஞ்சவங்களை வந்து கூட்டிகிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃபு. சப்போஸ் நீங்கள் மிஸ் ஆகிட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. காலபைரவர்கள் வந்து நிறைய இந்த காட்டில் சுற்றிட்டு இருக்காங்க. அதாவது நாய்கள், அது அவங்க வந்து உங்களுக்கு வழி காமிச்சு விடுவாங்க. இது இருக்காங்க பாருங்கள். அவங்க உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சாப்பாடும் வச்சோம், சாப்பிட்டாங்க. இது நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி போகிற வழியில் ஒரு அழகான பட்டாம்பூச்சி கூட்டம் உட்காந்துருந்தது. அது வந்து உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு க்ளோஸ்அப்பில் வீடியோ தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே அடுத்தது நம்ம அந்த வழியாக போக சொல்ல, இது வந்து கடுக்காய் மரங்கள் நிறைந்த ஏரியா. நீங்கள் நிறைய கடுக்காய் வந்து கீழேயே விழுந்திருக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். மழை காலத்தில் இந்த பாதை வந்து ரொம்ப வழுக்கும். அதனால் தன்னார்வலர்களோ அல்லது தொண்டு நிறுவனமோ யாரோ இந்த கற்களை வந்து இந்த இடத்துல படிக்கட்டு மாதிரி புதைச்சிட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து நம்ம நடக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது. இப்போ நம்ம கோயிலாண்ட வந்துட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு அருவி இருக்கிற இடம். மேலே படிக்கட்டு தெரியுதுல்ல, அதுதான் வந்து கோயில்.
இந்த சைடு வந்து போகிறது இன்னொரு படிக்கட்டு லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து இன்னொரு அருவிக்கு போகிறது. ரைட் சைடு இருக்கிறது வந்து கோயில், ப்ளஸ் பக்கத்துலேயே வந்து அருவி இருக்குது. வாங்க அருவி கிட்ட போய் பார்க்கலாம். இது வந்து மழை காலத்தில் வந்து ரொம்ப ஃப்ளட்டாக இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். தண்ணி அதிகமாக போகும். யாரும் இந்த இடத்துல வரக்கூடாது, தடை செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் போன இடம், நாங்கள் போன டைம் வந்து கரெக்டான டைமு, சீசன் ஸ்டார்டிங் அப்போ தான். அதனால் கொஞ்சம் நல்லா இருந்தது. தண்ணியும் அந்தளவு இல்லை. அருவியிலும் குளித்தோம், நல்லா தான் இருந்தது. வாங்க க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குன்னு அருவி. இது வந்து விழுது வந்து வேர் வந்து வில்வ மரத்தோட வேர், உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி அதிகம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ பால் மாதிரி இருக்குது. கிறிஸ்டல் கிளியராக இருக்குது தண்ணி, சுத்தமான தண்ணி, நல்லாயிருக்கு. குளிச்சிங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட். இவ்வளோ நேரம் மலை ஏறி வந்து நடந்து வந்ததோட களைப்பே தெரியாது. அந்தளவு தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும், நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
இதுவா சுரேஷ் கிட்டா
கண்டிப்பாக வந்து பாருங்கள். தென் நாங்கள் இந்த இடத்துல குளிச்சுட்டு
கிட்டமா
கிட்ட கிட்ட பாறை.
கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு தென் லெஃப்ட் சைடு நம்ம ஒரு படி பார்க்குறோம். அந்த இடத்துல ஏறி இன்னொரு அருவிக்கு போனோம். அங்கே இன்னொரு கோயில் இருக்குது, அம்மன் கோயில்.
சார், நான் இப்போ சார் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து சார்.
அதை போய் தரிசிச்சுட்டு வாங்க பார்க்கலாம் வீடியோவில் ஒன் பை ஒன்னாக.
போலாமல மேலே போலாமல? அந்த அளவுக்கு தனியா வருமா? மலை மேலே அப்படியே ஏறுவாங்க.
இது ரெண்டாவது அருவிக்கான போகிறதுக்கான வழி. அது போகிற வழியில் வீடியோ எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ ரம்மியமான அழகான கண்களை கவரக்கூடிய இயற்கை காட்சிகள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மலை, மலையை முட்டும் மேகங்கள், உரசி கொண்டு செல்லும் மேகங்கள், எவ்வளோ அழகான மேகங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது அருவிக்கு போகலாம். ரெண்டாவது அருவி ஃபஸ்ட் அருவியை விட சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே நீச்சல் அடிச்சுட்டே குளிக்கலாம், அந்த அது மாதிரி இருக்கும். ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும், நீச்சல் குளம் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் அருவினா மேலேருந்து தான் கொ தண்ணி கொட்டும். செகண்ட் அருவி வந்து இருக்குது டாப் கிளாஸ், அதுதான் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே.
பாருங்கள் எவ்வளோ ரம்மியமான அழகான காட்சி. நாங்கள் நாங்கள் அந்த அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடியே சென்னையிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து அங்கே குளிச்சுட்டு இருந்தாங்க அருவியில். பாருங்கள் எவ்வளோ தண்ணி எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது, சுத்தமான தண்ணி. அவங்க குளித்து முடிச்சதுக்கப்புறமா நாங்களும் அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் குளித்தோம். குளிச்சுட்டு பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது சின்ன ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி. நம்ம இந்த சைடு இருக்கிறது தான் கோயில். இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். அந்த அருவி வந்து அப்படியே கொட்டி இந்த சைடு வழியாக போகும். அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தானே பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சின்ன கோயில் பக்கத்தில். இந்த சைடு இருக்கிறது தான் மெயின் கோயில், அம்மன் கோயில். இது இருக்கு பாருங்கள், இதுதான் அம்மன் கோயில். இங்கே பக்கத்தில் வந்து அவங்க பூஜாரி வந்து தங்குற இடம் வந்து ப்ளஸ் கட்டிகிட்டு இருக்காங்க கொஞ்சம் பில்டிங்கு. பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு. நம்ம இங்கே வந்து குளிச்சுட்டு நாங்கள் இங்கேயே சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டை வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் உங்களுக்கு டாப் வியூலேருந்து அந்த வீடியோ காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோயில் மேலே கொஞ்சம் கோயிலாண்ட போயிட்டு உங்களுக்கு டாப்லேருந்து எடுத்து காமிக்கிற பாருங்கள் க்ளோஸ்அப்பில். இதுதான் கோயில். அங்கே குரங்குகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கும், கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் எடுத்துன்னு போகிற அந்த ஃபுட்டெல்லாம் அது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். நீங்கள் ஒரு கையில் கம்பு வச்சுருந்தீங்கன்னா அது கிட்ட அந்தளவு வராது, நீங்கள் சேஃபாக இருக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இதுதான் sadasiva Kona. நம்ம ட்ரிப் எண்ட எண்டிங் ஆக போகுது. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இது இந்த இடம் வந்து எப்பேற்பட்ட மனநிலையும் மாற்றி சந்தோஷத்தை தரும். கண்டிப்பாக வந்து பாருங்கள் ஒரு தடவை வேணால். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.